சமுத்திரராஜர் என்ன பெத்த தாயே அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட தாயாருடைய திவ்ய தேசம் எது தெரியுங்களா? இது நம்மளுடைய திருநின்றவூர் என்கிற திவ்ய தேசம், ஐம்பத்தி எட்டாவது திவ்ய தேசம். சுதாவல்லி என்கிற என்னை பெற்ற தாயார் சமேத பக்தவத்சல பெருமாளே நமக. ஒரு முறை மகாலட்சுமி திருமால் கிட்ட கோவிச்சுக்கிட்டு பூமிக்கு வந்துட்டாங்க. இந்த திருநின்ற ஊர்ல வந்து இருந்தாங்களாம். அப்போ அவங்களுடைய தந்தையா இருக்கக்கூடிய சமுத்திரராஜர் இங்கே வந்து மகாலட்சுமி தாயிட்ட, என்னை பத்த தாயில்ல, நீங்கள் வைகுந்தத்துக்கு போக வேணாமா என்று சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா பெருமாள் கிட்டையும் வைகுந்தத்திலிருந்து பூமிக்கு வந்து தாயாரை சமாதானப்படுத்த சொல்லி கேட்குறாரு. அதே மாதிரி பெருமாளும் இங்கே வந்து தாயாரை சமாதானப்படுத்துறாரு. சமுத்திரராஜருக்கும் ஆதிசேஷனுக்கும் அவங்களுடைய பக்திக்கு இறங்கி பெருமாள் தன்னுடைய திருமண கோலத்தை இந்த திவ்ய தேசத்துல காமிக்கிறாரு. இங்க மகாலட்சுமி இருந்து அருள்றதால லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய திருக்கோயில் ஆகும். லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த தல பெருமாளை வழிபட்டு பொருள்களையும் செல்வங்களையும் ஐஸ்வர்யத்தையும் தேடிக்கொள்ளவும். ஓ நமோ நாராயணாய.